Thalapathy Vijay அவர்களுடைய நடிப்புல கடைசியாக ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் கோட். இந்த படத்தை வெங்கட் பிரபு அவர்கள் இயக்கியிருப்பாரு. வெங்கட் பிரபு அவர்கள் அப்போது சிவகார்த்திகேயனுடன் ஒரு படத்திலுமே கமிட் ஆகியிருந்தார். அதாவது சிவகார்த்திகேயனுடைய நடிப்புல தற்போது பராசக்தி அப்படின்னு படம் உருவாகிட்டு இருக்கு. அடுத்து சிவகார்த்திகேயன் அவர்கள் வெங்கட் பிரபுவுடன் இணைந்து தான் ஒரு படத்துல நடிக்கிறாரு. ஆகையால பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுடன் பேச்சுவார்த்தை நன்றாகவே இருந்தது. ஸோ அப்போது கோட் திரைப்படத்துல வெங்கட் பிரபு சொன்ன ஒரு யோசனை Thalapathy Vijay அவர்களுக்கும் சிவகார்த்திகேயன் அவர்களுக்குமே ரொம்ப பிடித்து போக அந்த காட்சியை தான் கோட் திரைப்படத்துல வச்சாங்க. அதாவது சிவா அவர்கள் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணிருப்பாரு. Thalapathy Vijay அவர்கள் அவரிடம் துப்பாக்கி கொடுக்கிற மாதிரி அந்த காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். சோ இது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறுச்சு. சோ தளபதியுடைய இடத்திற்கு சிவா தான் அடுத்து அப்படின்னு பலருமே பேசினாங்க. இந்த நிலையில சிவகார்த்திகேயன் மற்றும் தளபதி ஆகிய இரு ரசிகர்களிடையுமே ஒரு நல்ல நட்பு உருவாச்சு. ஆனால் தற்போது அது முடிவுக்கு வந்திருக்கு. அதற்கு மிக காரணம் சிவகார்த்திகேயன் அப்படின்னுமே சொல்லப்படுது. காரணம், Jana Nayagan தான் விஜய் சாருடைய கடைசி திரைப்படம். அதுவுமே பொங்கல் ரிலீஸாக 9ஆம் தேதி வெளியாகுது. அந்த படத்திற்கு போட்டியாக சிவகார்த்திகேயன் நடித்த பராசக்தி திரைப்படம் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. முன்பு இந்த படத்துடைய ரிலீஸ் தள்ளி இருந்தது. அதாவது 14ஆம் தேதிக்கு திடீரென பாத்தீங்கன்னா சமீபத்துல தான் இதனுடைய ரிலீஸ் தேதியா மாத்தினாங்க. ஆகையால தற்போது தளபதி ரசிகர்களுமே செம்ம கடுப்புல சோசியல் மீடியாக்கள்ல நிறைய பதிவுகளை போட்டாங்க. ஸோ அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக சிவகார்த்திகேயனுடைய ரசிகர்களோ தற்போது எங்களுக்கு Jana Nayagan படத்தை பார்த்து எல்லாம் பயமே கிடையாது அப்படின்னு போட்டா போட்டிக்கு இரு தரப்பு ரசிகர்களுமே தற்போது சமூக வலைதளங்கள்ல மோதல்களை ஆரம்பிச்சிட்டாங்க. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.